டல்லாக இருக்குது. காரணமே இல்லை, ஆனால் டல்லாக இருக்குது. ஒய்ஃப் எனக்கு மட்டுமா கோளாறு? அது எப்பவுமே கோளாறு தான் எல்லாருக்குமே. ம். தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு பிரதீப், தெரிஞ்சிருச்சு, இப்போ புரியுது. My dear sister, உங்கள் பேச்சு கேட்டுக்கிட்டே வேலை பார்க்குறேன். வேலை பார்த்துட்டே கேட்டுட்ருக்கனால தான் என்னோடய பேச்சு வந்து உங்களுக்கு சத்தமாக இல்லாமல் சவுண்டு கம்மியாக கேட்குது. பிஸியாக இருக்கீங்க. ரெஸ்ட் எடுங்க அக்கா, நல்லா சாப்பிடுங்க. என்னத்தை சாப்பிட்றது, சாப்பிடவே பிடிக்கவே இல்லை. யாராவது சமைச்சு தந்தால் சாப்பிட்லான்னு தோணுது. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றது ரொம்ப போராக இருக்கு. சரி, 0 காட்டுது, யாரையும் காணோம். நான் கிளம்புறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். இன்னைக்கு லைவ் அவ்வளோதான். இல்லைக்கா, இன்னைக்கு உங்கள் வாய்ஸ் ரொம்ப டல்லாக தான் இருக்கு. எனக்கே தெரியுதே, எனக்கே தெரியுதுமா, எனக்கே தெரியுது. நானே டல்லாக பேசுகிறேன்னு எனக்கே தெரியுது. நேற்று நல்லா ஈவினிங் ஒரு குளியலை போட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்தேன் லைவில், நல்லா பேசினேன். சரியக்கா, பாய். நான் எப்போ லைவை கட் பண்ணுவேன்னு எதிர்பார்த்துட்ருப்பா அப்படி இந்த பிரதீப் கிளம்புறதுக்கு. பிரதீப் தம்பி நல்லா இருக்கீங்களா? ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட்டு தான் எடுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் பிரதீப்பு, மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கேன். அவங்க அக்காவா? ஓகே. நிலாவுக்கு தாத்தா, நிம்மிக்கு தம்பி. அவங்களுக்கு என்ன அருமையாக இருக்கா? நான் நல்லா இருக்கேன் தம்பி, நன்றி. சாப்பிட்டாச்சா? அவங்கெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் சாம்பார் வச்சு, இன்னைக்கு என்ன கிழமை, சனிக்கிழமையா? அப்படியே சாம்பார், முருங்கைக்காய் மசாலா, உருளைக்கிழங்கு வறுவல், ரசம், கூட்டு பொரியல் எல்லாம் செஞ்சு. ஐயோ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? சரி, எனக்கு மண்டை கோளாறு ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். பாடும் கீதங்கள். சரி, நான் கிளம்புறேன். லைவ் இல்லை.
உள்ளதே உள்ளதே வெயில் அடிக்குது. இதில் வேற இது என்னது, ஏதோ ஜூஸ் எல்லாம் இருக்குது இந்த புக்கில். நல்லா இருக்கேன் அக்கா சொல்கிறாங்க. நீங்கள்? நான் நல்லா இருக்கேன் தம்பி, சாப்பிட்டாச்சா? அதே மெசேஜ், அதே மெசேஜ். ஐஸ் இருக்குது இந்த வெயிலுக்கு நல்ல என்ன லெமன் இருக்குது, ஐஸ் இருக்குது. யாருக்கு வேணும் சொல்லுங்கள். அழகா கலராக இருக்குது. வெளியில் ஒரே புழுக்கமாக இருக்குது, அதனால தான் மயக்கமாக வந்திருக்கு. பல பல கர. யாருக்கு வேணும் இந்த வெயிலுக்கு இதமாக ice, lemon, yellow colour ice, சேமியா ஐஸு. சரி, இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. யாரோ 16வது லைக் போட்டிருக்காங்க, 11வது லைக். என்ன பிரதீப்பு, நாங்களாம் படிக்கும்போது இதெல்லாம் வந்து எவ்வளோ 20 பைசா 50 பைசா லெவலில் தான் விற்றுச்சு. சேமியா ஐஸு, ஜவ்வரிசி ஐஸு, அப்புறம் என்ன பால் ஐஸ், இதெல்லாம் விற்கும். நிறைய வாங்கி சாப்பிடுவோம். அவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? தலைகீழ இருக்கோ? இல்லையே, நேராக தான் இருக்கா? ஆமாம், தலைகீழ இருக்கு.